கணக்கில் வீக்கு நான். 56 வருஷம், 56 இல்லைங்க, 70, 1970லேருந்து 76லேருந்து தான் 50 எங்களுக்கு. அன்னக்கிளி வெளிவந்து 76, 70லேருந்து நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். 56 வருஷம் ஆகுது இன்னைக்கு சினிமாவில் வந்து நின்று. ஏன்னா மியூசிஷியனாக வந்து நின்று அங்கே போய் கான்டாக்ட் பண்ணி நின்று பாட்டு எழுதுறதெல்லாம் லேட்டு தான். 76 77 தான் நான் பாடல் எழுத ஆரம்பித்தேன். 1800 பாட்டு எழுதியிருக்கேன் இது வரைக்கும். புக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு, புக்கு ரெடியாக இருக்குது. அது உங்களுக்கும் நிச்சயமாக நமது பங்குதாரர்கள் அனைவருக்கும் பாதி விலையில் அது கொடுக்கப்படும், பார்த்துக்குங்க. அது எப்படி ஓசையாக அவ்வளோ கொடுக்க முடியும்? நிறைய பேர் சேர்ந்தீங்கன்னா இல்லையா? அது என்ன விலையோ அதில் பாதி விலை.
நாங்களே எங்கட விற்றா புக்கை அமௌண்ட்டு தான் கொடுத்தோம், ஃப்ரீயாக கொடுக்கல சார்.
ஓகே ஓகே, அப்போ நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டே கொடுங்க எனக்கு. அது ஒரிஜினல் விலை என்ன போட்டிருக்கோம்? ஓகே,
பாதி வேலை தேவையில்லை, நாங்கள் எல்லாம் வாங்குவோம் சார், முழு வேலையும் கொடுத்து வாங்குறோம்.
சந்தோஷம் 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 சந்தோஷம்.
விழாவை நாம தான் நடத்துகிறோம்.
இல்லை, நீங்கள் எல்லா இடத்துல நான் அதுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா இளையராஜா அவங்க பர்த்டே அப்போ அது ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஐடியா வச்சுருக்கோம். அது இப்போ சிஎம் கேம் யாராக இருக்கிறாங்களோ அதை ரஜினிகாந்த், கமலஹாசன் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஆகணும். இல்லைன்னா அவங்க வந்து இந்த ஆள் என்னை மதிக்கவே இல்லைடா அப்படின்னு சொல்லிடுவாங்க. எல்லாருமே இது பெரிய தொல்லை. சிவாஜி பிரபுலேருந்து எல்லாருமே நமக்கு ஒரு தோழர்களாக இருக்கிறதுனால எல்லாரையும் கூப்பிட்டாக வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம்.